ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து ராகி முறுக்கு தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து நார்மல் முறுக்கு மாதிரி இல்லாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ருசியாக மணமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு ஜாரில் வந்து ஒன்றரை கப் அளவு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கணும். வறுத்த பச்சரிசி மாவாக இருக்கணும். நீங்கள் வந்து பேக்கெட் மாவு வாங்கினீங்கன்னா அதை டைரெக்டாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ரெண்டு கப் அளவு வந்து ராகி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டிலே ராகியை வந்து முளை கட்டிட்டு ராகி மாவு பண்ணியிருக்கீங்க, அந்த மாவு ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்ல அந்த மாதிரி முளை கட்டி பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மாவு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து மூணையுமே ஒரே ப இது டைமில் தான் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். தனித்தனியாக சலிக்கும் போது எல்லாம் ஒன்றா வந்து மிக்ஸ் ஆகாமல் போயிடும். ஸோ மூணையும் மூணையுமே, அதாவது பச்சரிசி, ராகி மாவு, பொட்டுக்கடலை மாவு மூணையுமே ஒன்று போல் சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு ஃப்ளாட்டான பிளேட் வச்சுட்டு சலிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஜீரகம் எடுத்திருக்கேன் நான். என்கிட்ட ஓமம் எல்லாம் இல்லை, அதனால நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை ஆட் பண்ணிக்கோங்க, இந்த மூணில் ஏதாட்டும் ஒன்று. அப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து வத்தல் பொடி, தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு வந்து தண்ணியை எடுத்து நல்லா சூடு பண்ணிட்டு வந்துடுங்க. நீங்கள் எந்த கப்பில் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் தான் தண்ணி அளவும் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு கப் அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு வந்து தண்ணி வந்து ஒன்றரை கப், ஒன்றே முக்கால் கப் அளவு வரைக்கும் தேவைப்படும் உங்களோட மாவை பொறுத்து. தண்ணியை நல்லா சூடு பண்ண முன்னாடி இது போல் மாவை வந்து கை வச்சு நல்லா வத்தல் ஜீரகம் எல்லாமே எல்லா பக்கம் படுற அளவுக்கு கை வச்சு ஒரு முறை கலந்துட்டு அதுக்கப்புறமா நடுசில் வந்து குழி பறிச்சுட்டு வெந்நீ வெந்நீ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுடுத தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இது போல் கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு விறகி விட்டு சூடு வந்து நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறமா கை வச்சு இது பண்ணுங்கள். இல்லைன்னா கையில் வந்து சூடு வந்து ஏறிடும். ஸோ பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா. இதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ண போகிறது தான் மெயினான திங். பட்டர் எதுவும் நம்ம சேர்த்துக்க போகிறது இல்லையா, அதனால நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல முறுக்கு, அந்த ஆயிலை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கரண்டி அளவு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் இது இது பல்க் குவாலிட்டியில் மாவு சேர்த்துக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இந்த மாவு, ஆயில், உப்பு எல்லாமே டபுளாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஹாட் வாட்டர், ஹாட் ஆயில் எல்லாமே இது பண்ணியிருக்கோம்ல, அந்த சூடுல இந்த மாவோட பச்சை வாசனை வந்து வெளியில் போக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிட்டோம்னா அந்த சூட்லேயே மாவு நல்லா வெந்துடும். இதுக்கப்புறமா சிப்பில் வந்து நான் இந்த மாதிரி மூணு இது இருக்கிறத வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் பட்டர் முறுக்கு செய்வீங்கள்ல, அந்த மாதிரி இரு இருக்கிற ஃப்ள பிளேட் கூட நீங்கள் உலக்கில் போட்டுக்கலாம்.
நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தட்டில் இந்த மாதிரி வேர்த்துருக்கும். அதுக்கப்புறமா எடுத்துட்டு மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கப் தண்ணியை வந்து மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வந்து தெளித்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே என்னோடய வீடியோவில் சொல்கிறது தான், ராகியும் கம்பு மாவும் தண்ணி நிறைய குடிக்காது. ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. தண்ணி ஜாஸ்தி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு உலக்கில் வந்து முறுக்கு வந்து பிழியறதுக்கு நல்லா வராது. அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக எனக்கு ரெண்டே முக்கால் தண்ணி சே தேவைப்பட்டுச்சு. ஒரு கப்பை வந்து சூடு பண்ணிட்டு சேர்த்துருக்கோம். ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவு வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த கையில் வந்து இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு உலக்கில் போட்டுக்கோங்க. உலக்கில் போட்டுட்டு மிச்ச மாவை மூடி வச்சே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடுப்புக்கிட்ட நம்ம நிற்கிறதுனால மாவு வந்து ட்ரை ஆயிரும். ஸோ எப்போவும் நீங்கள் உலக்கில் மாவை எடுத்து முடிச்ச உடனேமே மூடி போட்டு மூடிடுங்க. ஃபஸ்ட்டு உலக்கில் உள்ள மாவை வந்து இது போல் பிழிஞ்சு விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் பித்தளை உலக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பித்தளை உலக்கில் உள்ள ஸ்மெல்லு வந்து முறுக்கில் ஏறிடும். அதனால் ஒரு உலக்கு மாவை வந்து ஃபஸ்ட்டு இது போல் பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் இது பண்ணலாம். நீங்கள் சில்வர் உலக்கு தான் வச்சுருக்கீங்கன்னா இது தேவையில்ல. நான் பித்தளை உலக்கு வச்சுருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து ஒரு உலக்கில் வந்து மாவை ஆட் பண்ணிவிட்டு இது போல் கரண்டி வச்சு நீங்கள் இது பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்க்கு வந்து நான் சொல்கிறேன், இது போல் ஃபஸ்ட்டு முறுக்கு பண்ணுவீங்க, உங்களுக்கு ஒழுங்காக வந்துடும். செகண்ட் முறுக்கு பண்ணும்போது அந்த முறுக்கு இதே கரண்டி வச்சு எடுத்துருப்பீங்க இல்லையா, அதனால் அந்த கரண்டியில் ஒட்டிக்கும். ஸோ இந்த தப்பு பண்ணாதீங்க, அதுக்காக தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நீங்கள் ரெண்டு கரண்டி வச்சுக்கணும். முறுக்கு எடுக்கிறதுக்கு கண்ணு சிப்பில் வச்சுக்கோங்க, முறுக்கு பிழியறதுக்கு வந்து இது போல் சட்டாப்பு வச்சுக்கோங்க. வச்சுட்டு சட்டாப்பையில் வந்து தோசை எடுப்போம்ல, அந்த கரண்டி தான் சட்டாப்புன்னு சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் புழிஞ்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, ஃப்ளாட்டாகவும் இருக்கும் முறுக்கு, ஒன்றும் போல் பிழியறதுக்கு வரும். ஸோ அந்த கரண்டியில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது போல் பிழிஞ்சிட்டு ஆயில் வந்து நல்லா சூடானதும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் முறுக்கு சேர்த்ததுமே நல்லா நொர நொறையாக வரும். நொரை வந்து கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா முறுக்கு நல்லா எண்ணெயை விட்டு தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் முறுக்கை திருப்பி விடணும். முறுக்கை வந்து சுடும்போது சிம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் திருப்பி போட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஹைக்கு மாற்றிக்கோங்க, அப்புறம் சிம்க்கு மாற்றிக்கோங்க. மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் எடுங்க. ஃபஸ்ட்டு முறுக்கை வந்து போடும்போது நீங்கள் எண்ணெய் சூடு பண்ணுறது ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சூடு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் முறுக்கு வந்து புழிஞ்சு விட்ட உடனேமே சிம்முக்கு மாற்றிடுங்க, இல்லைன்னா கருகிடும். அப்புறமேட்டுக்கு நீங்கள் திருப்பி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஹையில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு முறுக்கு நல்லா கிறிஸ்பாக உள்ளே வெந்து வரும். ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து கூட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைமில் கிறிஸ்பாக தான் இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முறுக்கு சவு சவுன்னு இருக்கும். கண்டிப்பாக முழுமையாக முறுக்கை வந்து சிம்லேயே தான் வேக வச்சு எடுக்கணும். நீங்கள் வந்து.
முறுக்கை வந்து லோட் பண்ணுவீங்கல்ல அடுத்த மாவு உலக்கில், அந்த டைமில் மட்டும் ஹையில் வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடேறதுக்காக. எண்ணெய் சூடு இல்லாட்டக்கட்டிலும் முறுக்கு நல்லா வேகாது. நீங்கள் முறுக்கு மாவை வந்து உலக்கில் அடுத்தடுத்து எடுக்கிறச்சில நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு புழிஞ்சி உள்ளே முறுக்கை சேர்த்துக்கும் போது ஸ்லோ ஃப்ளேம் மாற்றிட்டு நீங்கள் முறுக்கை போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துடும் முறுக்கு ஒன்று போல். பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா எண்ணெயை வந்து சட்டி நிறைய வச்சு சுடாதீங்க, மேலே தெறிக்கும் நீங்கள் உள்ளே முறுக்கு போடும்போது. இல்லை நீங்கள் சம்டைம்ஸ் ஹேண்டில் பண்ணுறது வந்து சரியில்லாமல் கவுந்துருச்சுன்னா கூட ஆயில் கம்மியாக இருந்ததுன்னா உங்கள் மேலே வந்து வந்து விழாமல் சேஃபாக நீங்கள் முறுக்கு சுட்டு எடுத்துக்க முடியும். இந்த தீபாவளிக்கு எல்லோரும் ரொம்ப சேஃபாக முறுக்கெல்லாம் பலகாரங்கள்லாம் செஞ்சு எடுங்க, பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது போல் ஒவ்வொரு முறுக்கு பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். ஏன்னா ஆயில் கம்மியாக வச்சுக்கும் போது நம்ம முறுக்கு வந்து கம்மியாக தான் பண்ண முடியும். ஒரு அப்பளம் சுடுற அளவுக்கு எண்ணெய் அந்த அளவு தான் நான் வச்சுருக்கேனே, அந்த அளவு ஆயிலில் கூட முறுக்கு சுட முடியும் உங்களால். கண்டிப்பாக இது போல் குறைஞ்ச அளவு ஆயில் வச்சுட்டு பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா முறுக்கு சுட தெரிஞ்சவங்க பாதி அளவுக்கு எப்போவுமே முறுக்கை வந்து பாதி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சுடுங்க. சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஹாப்பி தீபாவளி. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை தீபாவளி அன்னைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ராகி முறுக்கு வந்து சுகர் பேஷண்ட்க்கெலாம் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஏன்னா இதில் அரிசி மாவெல்லாம் ரொம்ப குறைஞ்ச அளவில் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் நிறைய சாப்பிட்டுக்க முடியும். என்னங்க இந்த தீபாவளியை மில்லட் ரெசிபிஸோடு சேர்ந்து நல்லா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ இன்றைக்கி காட்டியிருக்க இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களை தேடி வரும்.